Mutton gravy செய்ய இன்றைக்கி ஆஃப் கேஜி மட்டன் வச்சுருக்கேன். அதை ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கரில் போட்டுடலாம். கூடவே ஒரு தக்காளி, அஞ்சு சின்ன வெங்காயம் கட் பண்ணது, ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கூடவே ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள். மட்டன் வேக தேவையான அளவுக்கு உப்பு, கூடவே மட்டன் வேக தேவையான அளவு தண்ணி. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் வர வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சுக்கலாம். ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்ற வேண்டாம், மட்டன் மூழ்கிற அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ மட்டன் வேகட்டும். இந்த கேப்பில் மட்டன் கிரேவிக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஹாஃப் டீஸ்பூன் மிளகு, மூணு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், நாலு கிராம்பு, ரெண்டு கல்பாசி அதாவது பூ, கடைசியாக ஹாஃப் டீஸ்பூன் கசகசா. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மணம் வர வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஃப்ரை ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இது கூடவே அரை கப் தேங்காய் அதையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா ஆயிலில் ஃப்ரை ஆகட்டும். அப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ வாங்க கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். அதே பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில், தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக சோம்பு. சோம்பு பொரியும் போதே நல்லா வாசனை வரும், அது வரைக்கும் நல்லா வெயிட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பொரிஞ்சிடுச்சு. கொஞ்சம்னா கருவேப்பிலை, கருவேப்பிலை பொரிஞ்சதும் ரெண்டு கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம் அதையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கி கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். மூணு தக்காளி, சின்ன சைஸ் தக்காளி இன்றைக்கி நான் எடுத்திருக்கேன். நீங்கள் பெருசாக சேர்க்குறீங்க அப்படின்னா ரெண்டு போதும்.
தக்காளி சேர்த்ததும் தக்காளி வதங்க தேவையான அளவுக்கு உப்பு அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா குழைவாக வெந்து வரட்டும். எப்போதுமே இந்த மாதிரி கிரேவி செய்கிறப்ப வெங்காயம் தக்காளி நல்லா குழைவாக வெந்தால் தான் நமக்கு கிரேவிக்கு திக்னஸ் கொடுக்கும். அதனால் பொறுமையாக வதக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். காரத்திற்கு தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், half teaspoon Kashmir chilli powder சேர்த்துட்டு இந்த மசாலாவோடைய ஸ்மெல் போகிற வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் குக் ஆகட்டும். இந்த மசாலாவோடைய பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு ஆயில் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்ச மட்டன் அது கூடவே நம்ம அரைச்சோம் இல்லையா மசாலா, அந்த மசாலா பேஸ்ட்டு அதையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு உங்கள் கிரேவியோட திக்னஸ்க்கு ஏற்ற மாதிரி தண்ணி அதையும் சேர்த்து உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கிரேவி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் கொதிச்சிருச்சு. நல்லா ஆயிலெலாம் மேலே பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் கட் பண்ணி வச்ச கொத்தமல்லி தழை அதையும் ஒன்றா சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.